Hello viewers, welcome to REA'S KITCHEN. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தாங்க. பிடி கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள்: 3/4 கப் அளவுக்கு வெல்லம், 1 கப் அளவுக்கு கேழ்வரகு மாவு, அரை கப் அளவுக்கு துருவன தேங்காய் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா சூடானதுமே 3/4 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி நல்லா உருகி வந்தால் போதும். இதுக்கு பாகுபதம் எதுவும் தேவையில்லைங்க. இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ ஒரு பிளேட்டில் 1 கப் அளவுக்கு கேழ்வரகு மாவை சேர்த்துக்கலாம். அரை கப் அளவுக்கு துருவின தேங்காவை சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நடுவில் கொஞ்சமாக குழி செஞ்சு வெள்ளைக்கரைசலை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கெட்டியான பதத்துக்கு கலந்து விட்டுக்கோங்க. இப்போது கையில் நல்லா அழுத்தி கலந்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி சின்ன சின்ன ஹோல்ஸ் இருக்கிற பாத்திரத்தில் கொஞ்சமாக நெய் தடவி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச கேழ்வரகு மாவை கையில் இந்த மாதிரி அழுத்தி பிடிச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் தண்ணி சூடு பண்ணி நம்ம நெய் தடவின பாத்திரத்தை அதுக்கு மேலே வச்சுட்டு நம்ம பிடி பண்ண கொழுக்கட்டையை ஒவ்வொன்றா சேர்த்துக்கலாம்.
இப்போ ஒரு மூடி போட்டு மூடி விட்டுடலாம். ஒரு 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணிக்கலாம். நல்லாவே வெந்து வந்துடுச்சு. இப்போ இதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான கேழ்வரகு பிடி கொழுக்கட்டை அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.